Astro Science Channel வாயிலாக உலகெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கின்ற சகோதர சகோதரிகளுக்கு அன்பார்ந்த வணக்கங்கள் மற்றும் வாழ்த்துக்கள். இன்றைய பதிவு ரிஷப மனையில் இருக்கக்கூடிய சுக்கிரனால, அதாவது கால சக்கரத்தினுடைய இரண்டாவது வீடு என்று சொல்லக்கூடிய ரிஷப மனையில் ஆட்சி பலம் பெற்று இருக்கக்கூடிய தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தில் ஆட்சி பலம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனால ஏற்படக்கூடிய மாற்றங்கள், பலன்களை பற்றி டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சுக்கிரன் என்பது பொதுவாக கலத்திர காரகன், அதாவது திருமண காரகன், சொகுசுக்கு காரகன், வண்டி வாகனத்துக்கு காரகன், பெண்களை குறிக்கக்கூடிய கிரகம். அதே சமயத்தில் வீட்டுக்கு காரகனான அந்த சுக்கிரனுடைய காரகத்துவத்தின் வாயிலாகவும் அந்த சுக்கிரன் குருவும் சூரியனும் இணைவு பெற்று ரிஷபமனையில் இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் அந்த சுக்கிரன் கிருத்திகை நட்சத்திரம், ரோகிணி, மிருகசீரிச நட்சத்திரத்தின் வாயிலாக என்ன மாதிரியான பலன்கள் கிடைக்கப் போகிறது என்பதைத்தான் டீட்டெயிலாக இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். அதற்கு முன்னால் நம்முடைய சேனலை ஃபர்ஸ்ட் டைம் நீங்கள் பார்ப்பவர்கள் என்றால் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. மீனராசி அன்பர்களே, ஆட்சி பலம் பெற்ற சுக்கிரன் என்ன செய்வார்? இந்த மீனராசி என்பதற்கு சுக்கிரன் யாரு? மூன்றுக்குரியவன், முயற்சி ஸ்தானத்தின் அதிபதி, தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அதே சமயத்தில் எட்டுக்குரியவன், அட்டமாதிபதி, வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கக்கூடியவனும் அதே சுக்கிரன் தான். அந்த சுக்கிரன் ஆட்சி பலம் பெற்று வலிமையாக இருக்கக்கூடிய காலகட்டத்தில் என்ன மாற்றத்தை தருவான்? அப்ப எட்டாம் அதிபதி வலிமை பெறும் போது நமக்கு பெரிய கெடுதல்கள் நடந்து விடுமோ என்கின்ற ஐயப்பாடு உங்களுக்கு நிச்சயமாக தோன்றும். அப்படி கிடையாது. எட்டுக்குரியவன் தனக்கு எட்டாம் இடத்துல போய் மறைஞ்சு ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்கார் அல்லவா? அப்ப எட்டுக்குரியவன் தனக்கு எட்டுல போய் மறையும் போது எப்படி உங்களுக்கு ஒரு வலி வேதனை துக்கம் துயரத்தை கொடுக்கும்? நிச்சயமாக கிடையாது. அந்த எட்டாம் இடம் என்கின்றது வழி. அந்த வழியில் இருந்து நிவர்த்தி செய்யக்கூடிய காரியகர்த்தாவை ஏற்படுத்தும். என்ன, உங்களுக்கு உடல்நலத்தில் தொந்தரவு இருக்கா? பிரச்சனையாக இருந்து கொண்டிருந்தது, தீராத வியாதி இருந்தது, எத்தனையோ டாக்டர் போய் பார்த்தோம், சரியாகல. ஆனா இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல டாக்டர் உங்களுக்கு அமைவா, நல்ல ஒரு ஆஸ்பத்திரி கிடைத்து அந்த நோய் குணமாவதற்கான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் நிச்சயமாக உருவாக்கும். எட்டாம் இடம் என்பது வழக்கு சம்பந்தப்பட்ட இடம் அல்லவா? அப்ப நெடு நாளைய ஒரு வழக்கு இருந்தது, வழக்கு தீர்வே கிடைக்கல, என்னமோ பண்ணி பார்த்தோம், ஒரு மன வலியை கொடுத்து கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் பெரியவர்களுடைய தொடர்புகள், உங்களுக்கு மேல் இருக்கக்கூடிய சமுதாயத்தில் மிகப்பெரியவராக இருக்கக்கூடியவர்களுடைய தொடர்புகள் ஏற்படுத்தி அந்த வழக்கிலிருந்து விடுதலை பெறுவதற்கான சாத்தியக்கூறுகளை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். எட்டாம் இடம் என்பது வலி வேதனையை மட்டும் கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா, திடீர் அதிர்ஷ்டத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அந்த அதிபதி வலிமை பெற்றிருக்கின்ற காரணத்தால திடீர் அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உங்களை தேடி வரக்கூடிய சந்தர்ப்பங்கள். என வேலை சார்ந்த விஷயத்தில் அழுத்தமாக இருந்தது, வேலையே கிடைக்க மாட்டேங்குது, ரொம்ப நாளைக்கு ஒரு ப்ரொமோஷன் கிடைக்க மாட்டேங்குது. ஸோ இந்த மாதிரியான அழுத்தம் ப்ரெஷரோடு இருந்து கொண்டிருக்கின்ற இந்த மீனராசி என்பவர்களுக்கு திடீர் அதிர்ஷ்டத்தின் வாயிலாக திடீர் ப்ரொமோஷன் கிடைத்து மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை கொடுக்கக்கூடிய வகையில் இந்த காலகட்டம் அமைகிறது. இந்த காலகட்டம் எது வரைக்கும் இந்த சுக்கிரன் ஆட்சி பலத்தோட வலிமையா இருக்காருன்னா இந்த ஜூன் மாதம் 12ஆம் தேதி. ஸோ இதுக்குள்ள உங்களுக்கு நல்லவைகள் நடக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக அமையும். அப்போ அந்த மூன்றாம் இடம் என்பது என்ன? தைரிய வீரியத்தை கொடுக்கக்கூடிய இடம் அல்லவா? அப்போ ஒரு நல்ல தைரிய தெம்பை தரும். ஏன்னா இதுவரைக்கும் ராகு செவ்வாயோட இணைந்து இந்த உங்களுடைய மனம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் கஷ்டத்தை கொடுத்து கொண்டிருந்தது, மன இறுக்கத்தை கொடுத்து கொண்டிருந்தது. இந்த காலகட்டத்தில் செவ்வாய் இரண்டாம் இடத்தில் வந்து வலிமை பெற்று இருக்க போகிறார். அப்போ மூன்றாம் அதிபதியும் வலிமை பெற்று இரண்டாம் அதிபதியும் வலிமை பெற்றிருக்கக்கூடிய இந்த காலத்தில் தனம் சார்ந்த விஷயத்தில் நல்லவைகள், உழைத்த உழைப்புக்குண்டான லாபம் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள். மூன்றாம் இடம் என்பது புகழ் பெறக்கூடிய தன்மை அல்லவா? அந்த மூன்றாம் இடத்துல குருவோட உங்க ராசி அதிபதியோடு இந்த சுக்கிரன் இணைந்து சுபமாக இருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் எத்தனை நாள் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு அந்த பலன் கிடைத்து புகழ் கௌரவம் கிடைக்கக்கூடிய தன்மையை நிச்சயமாக உங்களுக்கு உருவாக்கும். அந்த மூன்றாம் இடம் என்பது குறிப்பாக இசை சம்பந்தப்பட்ட துறை, அதாவது இசை மியூசிக் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு எதிர்பாராத விதத்தில் புதிய ஒப்பந்தங்கள் கிடைத்து மன மகிழ்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். கலைத்துறை சார்ந்த விஷயத்தில் இருப்பவர்களுக்கு, சினிமா சம்பந்தப்பட்ட துறையில் இருக்கின்றவர்களுக்கும் சரி, அதே சமயத்தில் ஊடகம் சம்பந்தப்பட்ட துறையில் இருப்பவர்களுக்கு புதிய வளர்ச்சியை கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல காலகட்டமாக உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் அந்த சுக்கிரன் வந்து யாருடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்றார் அப்படின்னா இந்த ஜூன் மாதம் 6ஆம் தேதி வரை சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணமாகிறார். அந்த சந்திரனுங்கிறது யாரு? உங்க ஜாதகப்படி ஐந்துக்குரியவன், பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி, பஞ்சமஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் பிரயாணம் பண்ணக்கூடிய இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு பூர்வீகம் சார்ந்த விஷயத்திலிருந்து வந்த பிரச்சனைகள், பதவியை கொடுக்கக்கூடிய தன்மைகள், சில நல்ல பல விஷயங்கள், உங்களுடைய குலதெய்வத்துக்கு செல்லக்கூடிய பாக்கியங்கள், ஸோ இந்த மாதிரி ஒரு நல்ல பாக்கியங்கள் கிடைக்கக்கூடிய தன்மையை உருவாக்கும். குழந்தை பாக்கியம் சார்ந்த விஷயத்தில் தடைப்பட்டு கொண்டிருந்தவர்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய நல்ல செய்தியை கொடுக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையும். ஏன் இதை ஸ்ட்ராங்காக சொல்றேன்னா, அந்த சுக்கிரன் குருவோடு சேர்ந்து அந்த மூன்றாம் இடமான முயற்சி ஸ்தானத்தில் இருந்து கொண்டு சுக்கிரன் சந்திரனுடைய நட்சத்திர சாரத்தில் இருக்கின்ற காரணத்தாலும் அந்த குரு பகவான் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தை பார்க்கிறார் அல்லவா? குழந்தை காரகன் பாக்கியஸ்தானத்தையும் லாபஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டம் குழந்தைகளால மன மகிழ்ச்சி சந்தோஷத்தை அடையக்கூடிய தன்மை, குழந்தைகளுடைய படிப்பு நன்றாக இருக்கும். குழந்தை பாக்கியத்துக்காக ஏங்கிக் கொண்டிருந்தவர்களுக்கு குழந்தை பாக்கியம் நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய தன்மை, குழந்தைகளுக்கு வேலை கிடைக்கக்கூடிய, படித்த படிப்புக்குண்டான வேலை கிடைக்கக்கூடிய தன்மை, குழந்தைகள் செட்டில் ஆகக்கூடிய தன்மை, திருமண பாக்கியம் கிடைக்கக்கூடிய தன்மைகள், இதெல்லாமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ம சொல்லலாம் இந்த காலகட்டத்தில். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஜூன் மாதம் 7ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 12ஆம் தேதி வரை இந்த 6 நாட்கள் பார்த்தீங்கன்னா செவ்வாயினுடைய நட்சத்திர சாரத்தில் பயணம் பண்றார். அந்த செவ்வாய் என்பது யாரு? 9க்குரியவன், பாக்கியஸ்தானத்தின் அதிபதி, அதே சமயத்தில் தனஸ்தானத்தின் அதிபதி அல்லவா? ஸோ இந்த காலகட்டத்தில் ஒரு நல்ல பாக்கியம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய, நல்ல செய்தி கொடுக்கக்கூடிய, வெளிநாட்டு யோகம் கிடைக்கக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும் இந்த காலகட்டம் இருக்கும். தகப்பன் மூலமாக நல்லவைகள் நடக்கக்கூடிய, தகப்பன் உதவியால் ஒரு வீடு வாங்குறது, ஒரு வண்டி வாகனம் வாங்குவது, ஸோ இந்த மாதிரி நல்ல விஷயங்கள் நடக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக உங்களுக்கு அமையும். அதே சமயத்தில் தனஸ்தானாதிபதி நட்சத்திரத்தில் பிரயாணம் பண்றார் அல்லவா? அப்ப தனம் கூடக்கூடிய தன்மை, வாக்கு, அதாவது செவ்வாய் 2ஆம் இடத்தில் வலிமை பெற்றிருக்கிறதுனால, செவ்வாய் கோபக்காரனுங்கிறதுனால வாக்கு மட்டும் கோபப்படாமல் ஆக்ரோசப்படாமல் இருப்பது சிறப்பு. எந்த ரூபத்திலும் உங்களுக்கு கோபம் ஆக்ரோசம், அது குடும்பஸ்தானத்தில் இருக்கிறார், அது குறிப்பாக பெண்மணிகளுக்கு கொஞ்சம் கோபம் ஆக்ரோசம் அதிகமாக வெளிப்படக்கூடிய தன்மை. ஸோ கோபத்தை மட்டும் கொஞ்சம் குறைத்தாலே நீங்க அத்தனையும் சாதிக்கலாம் என்கின்ற அமைப்பு தான். அந்த குரு பகவான 11ஆம் இடத்துல பார்க்கறதுனால, அது சுக்கிரனோடு சேர்ந்து அந்த 11ஆம் இடத்தை அந்த குரு பார்க்கறதுனால நல்லவைகள், மகிழ்ச்சி, சந்தோஷம், லாபம், செய்யக்கூடிய செயல்கள், தொழில்கள் மூலமாக நல்லவைகள், நல்ல பணியாளர்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய தன்மை, சக ஊழியர்களுடைய ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய தன்மைகள், அதாவது உங்கள் புகழ் பெறக்கூடிய, இதுவரைக்கும் மறைஞ்சு இருந்தீங்கல்ல, நீங்க யாரு என்பது மற்றவர்களுக்கு தெரியாமல் இருந்தீர்களவா, இப்போ நீங்கள் யார் என்பது வெளி உலகத்துக்கு அடையாளம் காட்டக்கூடிய ஒரு நிகழ்வு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அமைய இருக்கிறது என்பதை ஸ்ட்ராங்கா சொல்லலாம். வெளிநாட்டு தொடர்புகள், வெளிநாட்டு எண்ணங்கள், வெளிநாட்டில் போய் வேலை பார்க்கக்கூடிய தன்மை, வெளிநாட்டினுடைய தொடர்பு, ஏற்றுமதி இறக்குமதி சார்ந்த தன்மைகள், வெளிநாட்டு அதாவது கடல் கடந்து வாணிபம் செய்யக்கூடிய தன்மை, வெளிநாட்டிலேயே செட்டில் ஆகக்கூடிய அத்துணை வாய்ப்புகளும், வெளிநாட்டில் படிக்கக்கூடிய தன்மைகள், இது எல்லாமே இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கிறது என்பதை உறுதியாக நம்ம சொல்லலாம். அதே சமயத்தில் பார்த்தீங்கன்னா இந்த 7ஆம் இடத்தில் கேது உட்கார்ந்திருக்கார். அந்த ராகு கேதுக்கள் இருக்கிறதுனால திருமணமான தம்பதிகள் மட்டும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரணையோட, அனுசரணை என்ன, எந்த விஷயமாக இருந்தாலும் கணவன் மனைவி இரண்டு பேரும் அமர்ந்து இந்த டெசிஷன் எடுக்கிறது அப்படிங்கிறத செயல்படுத்துவது சிறப்பு. ஏன்னா ராகு கேது இருக்கிறனால உங்களை குழப்பி விடக்கூடிய மூன்றாம் நபர்கள் உங்கள் குடும்பத்துக்குள்ள வராமல் பார்த்து கொண்டு விட்டாலே உங்களுக்கு பெரிய பாதிப்புகளை உருவாக்கப் போவதில்லை. இப்போ நான் சொன்னது கோச்சார ரீதியாக இந்த காலத்துக்குரிய ஒரு பொதுவான பலன்கள் தான். உங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எந்த மாதிரியான பொசிஷன்ல இருக்கார், ஒரு ஆட்சி பலம், மூல திரிகோண பலம், உச்ச பலத்தோட வலிமையாக இருக்கிறாரா, அல்லது நீசமாக உட்கார்ந்திருக்காரா, அல்லது பகை கிரகங்கள் என்று சொல்லக்கூடிய அந்த செவ்வாய் சனியுடன் சேர்ந்து இருக்காரா, அல்லது ராகுவோட சேர்ந்திருக்காரா, இப்போ என்ன தசா புத்தி அந்தரம் நடக்கிறது என்பதை பொறுத்து அதனுடைய பலன்கள் மாறுபடும் என்பதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள். ஒரு துல்லிய பலன் வேணும், ஒரு சொந்த ஜாதகம், சுய ஜாதகம் பார்க்கணும் என்று விருப்பமுடைய ஆசைப்படக்கூடிய நபர்கள் டிஸ்பிளே தெரியக்கூடிய நம்பருக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவோ ஃபோன் கால் மூலியமாகவோ தொடர்பு கொண்டு அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொண்டு கன்சல்டேஷன் எடுத்துக்கலாம். நிச்சயமாக இந்த பதிவு ஏதாவது ஒரு ரூபத்தில் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குங்கிறதுல எந்தவித மாற்று கருத்தும் கிடையாது.